ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் சொந்தங்கள்லாம் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்லது கெட்டது இந்த மாதிரி நடந்தால் தான் வந்து பார்க்க முடியுது. அந்த டைம் தான் எல்லா சொந்த பந்தங்களும் பார்த்தீங்கன்னா கூடுவாங்க. மீதி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலையை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிஸியாகவே போயின்னு இருக்குது லைஃப். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விலைவாசியும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய ரிலேஷன் சைடில் இருக்கிற ஒரு கல்யாணத்துக்கு தான் போயிருந்தேன். பார்த்து அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பார்த்தாச்சு. எல்லா சொந்தங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து கூட இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பார்த்ததில். எல்லாரையும் பார்த்தும் பார்த்தீங்கன்னா பல வருஷம் ஆயிடுச்சு. ஒருத்தர் ஒருத்தருக்கு தன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான மெமரிஸ், சின்ன வயசுலலாம் எப்படி இருந்தோம், எப்படி வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. இப்போத்தி பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன்லேயே இருந்துடுறாங்க. நம்மளால கூட பார்த்தீங்கன்னா அந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூட்டு போகிற அந்த நிலைமைக்கு கூட இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பிஸியாகவே போயின்னு இருக்க லைஃபு. வருமானம் இருந்தால் தான் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் போட்டு சமாளிக்க முடியும் அப்படின்ற நிலமையில பார்த்தீங்கன்னா போயின்னு இருக்குது எல்லாருடைய வாழ்க்கையும். ஒரு லட்சம் சம்பாதிச்சாலும் சரி, பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் சரி, இதே தான் வாழ்க்கை. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்குது. பணம் வச்சுருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இல்லை, பணம் இல்லாதவங்களும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இல்லை. எல்லாருக்கும் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு விரக்தி, இது மாதிரி தான் வந்து போயின்னு இருக்குது. இதுக்கு நடுவிலையும் சின்ன சின்ன சந்தோஷங்கள் இந்த மாதிரி தான் அனுபவிச்சுக்கணும். பை ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.